السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தினுடைய 17வது இரவில நாம் எல்லாம் குழுமியிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தினுடைய ஒவ்வொரு இரவிலையும் அல்லாஹ்வை நாம் வணங்கிவிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலிருந்து சில செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் குழுமியிருக்கிறோம். இவ்வுலக வாழ்வு எப்படி நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறானோ அதுபோன்று மறு உலக வாழ்வை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றார். இவ்வுலக வாழ்வு எப்படி நமக்கு நிரந்தரம் இல்லையோ அதற்கு மாற்றாக மறு உலக வாழ்வை இறைவன் நமக்கு நிரந்தரமாக ஆக்கியிருக்கிறார். இவ்வுலக வாழ்விலே நமக்கு ஒரு இக்கட்டான சூழல் என்று சொன்னால் அந்த இக்கட்டான சூழலிலும் கூட நமக்கு ஒரு உதவி கிடைக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு மிகப்பெரிய சந்தோஷம் அடைவோமோ, அதுபோன்று மறுமை நாளிலே ஒரு இக்கட்டான சூழல் என்று சொன்னால் அதுவும் மறுமை நாளுடைய சூழல் என்பது படு பயங்கரமானது, கடுமையானது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுகிறான், வலா யஸ்அலு ஹமீமுன் ஹமீமா.
எந்த ஒரு நண்பனும் இன்னொரு நண்பனுக்கு உதவ மாட்டான். அல்லாஹ் ஏன் இதை உதாரணமாக காட்டுகிறான்? உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு நட்பு என்றால் நண்பன் என்ற தோழன் என்ற தோழி என்ற நட்பு தான். தன்னுடைய பெற்றோர்களிடத்துல சொல்லாதவைகள் எல்லாம் நண்பர் என்று சொல்லுவார். அது ரகசியமானதா இருந்தாலும் சரி, பரம ரகசியமா இருந்தாலும் சரி, அது நண்பனிடத்துல ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படியே பின்னி பிணைந்தவர்களாக இருப்பார்கள். நண்பனுக்கு ஒண்ணு என்று சொன்னால் உடனே தன்னுடைய பொருளாதாரமா இருக்கட்டும், தன்னுடைய ஆடையா இருக்கட்டும், தன்னிலிருந்து அவன் தியாகம் செய்யக்கூடியவனா இருப்பான். உலகத்துல இப்படி வாழ்ந்தவன் மறுமை நாளிலே மறுமையுடைய நிகழ்வு, அதனுடைய கடுமை, அதனுடைய வேதனை படு பயங்கரமா இருக்கிறதுனால அந்த நேரத்தில் நண்பனை கூட அவன் என்ன செய்ய மாட்டான், கண்டுகொள்ள மாட்டான். அவனுடைய நண்பனுக்கு அவன் உதவ மாட்டான். இந்த மறுமையுடைய நிகழ்வை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். வ அன்துமு சுகாரா, அனைவர்களுமே போதை வயப்பட்டு இருப்பார்கள், போதையுடன் இருப்பார்கள் என்ற அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். சுகாரா அப்படிங்கிற வார்த்தை என்பது சகராத் அப்படின்னு ஒரு வார்த்தை, ரெண்டு முறை அர்த்தம் தான். எப்படி ஒரு மனிதனுடைய மரண தருவாயிலே தன்னுடைய உயிர் ஊசலாடுகிற நேரத்தில் படு பயங்கரமான ஒரு வேதனையில இருப்பானோ, அது மாதிரி மறுமை நிகழ்வு என்பது அது படுபயங்கரமான ஒரு வேதனை தான். அந்த வேதனையின் காரணமாக மக்கள் போதையோடு அலைவார்கள். அந்த போதை தான் இங்கே. அந்த மறுமை நிகழ்வில் இருந்து நம்மை காத்துக் கொள்வதற்கு, நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கு அர்ஷியுடைய நிழலை வைத்திருக்கிறான் என்று சொன்னால், அந்த ஏழு வகையான நபர்கள் யார் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சபஅத்துன் யுظில்லுஹுமுல்லாஹு ஃபீ ظில்லிஹி யௌம லா ظில்ல இல்லா ظில்லுஹு. மறுமை நாளில அல்லாஹ்வுடைய அர்ஷியுடைய நிழல் தவிர வேற எந்த ஒரு நிழலும் இருக்காது. அப்ப அந்த மறுமையுடைய நிகழ்வு, அந்த கடுமை, அந்த வேதனையிலிருந்து நம்மை காத்துக் கொள்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அர்ஷின் கீழ் நிழல் இருந்தால் காத்துக் கொள்ளலாம். அந்த ஏழு வகையான நபர்களில் ஒருவராகலாவது நம்ம இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்திலே உங்களுக்கு மத்தியில் சுட்டி காட்டுகின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அந்த ஏழு நபர்கள் யார் யாரு? அல் இமாம் ஆதில், நீதமான அரசர். வஷாபுன் ஃபி நஷஇ இபாதத்தி, ஷாபுன் நஷஇ ஃபி இபாதத்தி, இபாதத்திலே வணக்க வழிபாட்டிலே திளைத்த இளைஞர், வயதானவர் அல்ல, முதியவர் அல்ல, வணக்க வழிபாட்டிலே திளைத்து போன ஒரு இளைஞர் இரண்டாவது. மூன்றாவது, ஒரு ரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித், ஒரு மனிதர் அவருடைய உள்ளம் எப்பொழுதுமே பள்ளிவாசலை நோக்கியே இருக்கும், பள்ளிவாசலை தொடர்பு இருக்கும். அவரும் பள்ளிவாசலும் ஒருபோதும் அவர் பிரிந்து நீண்ட நேரம் இருக்க மாட்டார். அப்படி பள்ளிவாசலுக்கும் அவருக்கும் தொடர்பு கேப்பே இருக்காது. நான்காவது நபர் யார் என்று சொன்னால் ரஜுலானி, இரண்டு நபர்கள், தஹாபா ஃபில்லா, அவர்கள் அல்லாஹ்வுக்காகவே நேசம் கொள்வார்கள், இஜ்திமா அலைஹி, அல்லாஹ்வுக்காக ஒன்று சேர்வார்கள், ஒத்தஃபர்ரகா அலைஹி, அல்லாஹ்வுக்காகவே பிரிவார்கள். உலகத்துக்காக, காசுக்காக, பணத்துக்காக, பதவிக்காக இல்லாம அல்லாஹ்வுக்காகவே ஒரு நண்பர் இன்னொரு நண்பரோடு நட்பு கொள்வார், அல்லாஹ்வுக்காகவே அந்த நட்பை பிரித்துக் கொள்வார். இப்படிப்பட்டவர்கள். ஐந்தாவது யார் என்று சொன்னா ஒரு ரஜுலுன் தலபத்துஹு இம்ராத்த தாத்த மன்சிபின் வ ஜமால், அழகான தன்னுடைய சொந்தக்கார பெண், அவளோடு விபச்சாரம் செய்வதற்கு வாய்ப்பு இருந்தும் அந்த நேரத்துல இன்னி அகாஃபுல்லா, அல்லாஹ்வுக்கு நான் பயப்படுகிறேன் என்று சொல்லி இறையச்சத்தின் காரணமாக அந்த மாபாதக செயலில் இருந்து விலகியவர். ஆறாவது, ஒரு ரஜுலுன் தஸத்தக அஹ்ஃபா ஹத்தா லா தஅலமு ஷிமாலுஹு மா துன்ஃபிகிஹி பியமினிஹி, ஒருவர் தானம் தர்மம் செய்கிறார், வலது கையில செய்வார், இடது கைக்கு தெரியாத அளவுக்கு செய்வார். ஒரு உதாரணம், அதாவது ரகசியமா செய்வார். தான் செய்த தர்மத்தை ஊர் முழுக்க பெருமையோடு சொல்லிலாம் காட்ட மாட்டார். தான் செய்த தான தர்மங்கள் இவைகளை எல்லாம் ரகசியமாக அல்லாஹ் ஒருத்தனுக்கு தெரிஞ்சா போதும் அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணத்துல செய்த ஒரு மனிதர் ஆறாவது. அடுத்து ஏழாவது, ஒரு ரஜுலுன் ஸக்கரல்லாஹ் சாலியன் ஃபஃபாலத் ஐனா, அல்லாஹ்வை நினைத்து நினைத்து தனிமையிலே அழுது அழுது கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். இந்த ஏழு நபர்களை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய அரிசின் கீழ் இருப்பார்கள். அப்ப மறுமை நாளுடைய நிகழ்வு எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாக இருக்கும்? அந்த நிகழ்வுகள்ல அல்லாஹ்வுடைய அரிசி நமக்கு அவசியம் தானே. சூரியன் இன்னைக்கு எவ்வளவு தூரமா இருக்குது? சூரியனுடைய வெப்பம் நமக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா 32 செல்சியஸ், இதே தாங்க முடியல. ஏப்ரல் மாசம்னா பாத்தீங்கன்னா 39 எல்லாம் வரும், எப்படி தாங்குவோம்?
சூரியன் கிட்டத்தட்ட 150 மில்லியன் தூரம் அளவுக்கு இருக்கிறது. 150 கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய சூரியனுடைய வெப்பமே இன்னைக்கு நம்மளால தாங்க முடியலன்னா, மறுமை நாளிலே ஒரு ஜான் அளவுக்கு சூரியன் இருக்கிற போது அவரவர்கள் செய்த பாவத்துக்கு ஏற்ப சூரியனுடைய வெப்பத்தால் வேர்த்து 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 தன்னுடைய கணுங்கால், தன்னுடைய முட்டிக்கால், தன்னுடைய தொடை, தன்னுடைய இடுப்பு, தன்னுடைய கழுத்து வரைக்கும் வேர்வைகளால், சாதாரண தண்ணீரால் அல்ல, வேர்வைகளால் மூழ்கி இருப்பார்கள் என்று சொன்னார். இங்க நம்ம வேர்வையால மூழ்கலாம் இல்லை, லேசா அப்படி ஈரம் வேர்க்குது, அதுக்கே தொண்டை காயுது, நாக்கு தள்ளுது என்று சொன்னால் மறுமையுடைய நிகழ்வு ஒரு ஜான் அளவுக்கு சூரியன் இருக்கும் போது அல்லாஹ்வுடைய நிலை நமக்கு அவசியமா இல்லையா? அல்லாஹ்வுடைய அர்ஷின் கீழ் அந்த 7 நபர்களில் ஒருவராக நான் இருப்பேன் என்ற ஒரு வாழ்வை, வாழ்க்கையை நம்ம வாழணுமா இல்லையா? எந்த அளவுக்கு நாம் மறுமை நாளுடைய நிகழ்வை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது, லவ் யஃப்ததி மின் அதாபி யௌமைதின் பிபனிஹி வ ஸாஹிபதிஹி வ அஹீஹி வ ஃபஸீலத்திஹி அல்லதி துஹ்விஹி. மறுமையுடைய நிகழ்வு, அந்த தண்டனை, அந்த கடுமையை கண்ட உடனே அவன் யாரையாவது பணையம் வைத்து விட்டு, பணைய கைதிகளாக யாரையாவது வைத்து விட்டு நாம் தப்பிக்கலாம் என்று நினைப்பானா? யாரையெல்லாம் வைப்பான்? தன்னுடைய பிள்ளைகளை பணை கைதியாக வச்சுட்டு போவான். இந்த பிள்ளைகளை வைத்துக்கொள், என்னையை காப்பாத்து, என்னையை பாதுகாத்து, என்னையை ஒற்று, இந்த பிள்ளைகளை வைத்துக்கொள், வசாஹிபதி என்னுடைய மனைவியை வைத்துக்கொள், வஅஹீஹி என்னுடைய சகோதரனை வைத்துக்கொள் என்று எல்லாத்தையும் அடமான வைக்க பார்ப்பான். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் சொல்றான், வமன் ஃபில் அர்லி ஜமீஆ சும்ம யுன்ஜிஹி, பூமியில இருக்கிற எல்லாத்தையும் இந்தா வைத்துக்கொள் என்று சொல்லி என்னை விட்டு என்று சொல்வானாம். அப்படிப்பட்ட ஒரு கடுமையான காலகட்டம் தான் மறுமை நாள். அப்ப அரிசினுடைய நெல் அவசியம் தானே. இங்க உலகத்துல அங்கங்க நடந்து செல்கிற போது ஏற்படுகிற தாகத்திற்காக வேண்டி, நான் தாகத்துக்கு தண்ணீர் கூட வேண்டாம், அந்த வெப்பத்திலிருந்து நிழல் எங்களுக்கு போதும் என்று ஒரு மரத்தடி நிழல் கிடைக்காதா என்று எதிர்பார்ப்போம். மரமே இல்லாத ஒரு இடத்தில் ஒரே ஒரு மரம் இருக்குன்னு வைங்களேன், என்ன செய்வோம்? ஒரு 2 கிலோமீட்டர் எங்களால் நடந்து செல்ல முடியாது. அப்ப நிழலை தேடுவோம். இந்த உலகத்துல மறுமை நாளுடைய நேரத்தில் அரிசி நமக்கு அவசியம் தானே. அதுல முதல் நபர் யாரே? அல் இமாம் ஆதில், நீதமான அரசன், நீதமான ஆட்சியாளன், நீதமான தலைவர். ஆட்சி அதிகாரத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கட்டும், கடைக்கோடியாக கிராமத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவராக இருக்கட்டும், அல்லது குடும்ப தலைவராக இருக்கட்டும், இந்த தலைவர்கள் எல்லாம் தனக்கு கீழே ஒரு சமூகம் இருக்கிறது, தனக்கு கீழே ஒரு குடும்பம் இருக்கிறது, தங்களுக்கு கீழே ஒரு நிர்வாகமே இருக்கிறது என்று நினைத்து நீளமாக இன்னைக்கு நடக்கிறார்களா?
அல்லாஹ்வுடைய அர்ஷினுடைய நிழல் நமக்கு தேவை என்று அந்த அச்சத்தோடு தன்னுடைய நிர்வாகத்தை நடத்துகிறார்களா என்று பார்த்தால் பெரும்பாலானவர்கள் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். அநீதியாகத்தான் நடந்து கொள்கிறார்கள். பாரபட்சம்தான், முரண்பாடு, உயர்வு தாழ்வு என்ற அடிப்படையில இன்னைக்கு நீதி செலுத்துவதை பார்க்கிறோம். இஸ்லாமியர்கள் அப்படி இருக்கலாமா? முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் அப்படி இருக்கலாமா? அர்ஷின் கீழே நிழல் நமக்கு கிடைக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்களே, அதை நம்பி இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நாம ஒரு குடும்பத்துக்கு தலைவராக இருக்கிறோம் என்று சொன்னால் எவ்வளவு கவனமாக நீதம் செலுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில பார்க்கலாம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல குறைஷி வம்சத்திலேயே ஒரு பிரிவு மஹ்சூமியா என்று சொல்லக்கூடிய குலம், கோத்திரம். அந்த கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்மணி திருடி விட்டார்கள். அந்த பெண்மணியுடைய பெயர் ஃபாத்திமா. இப்ப என்ன செய்யணும்? கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். திருடினால் கையை வெட்டணுங்கிற அந்த தண்டனை என்பது குறைக்கப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல போய் பேசணும். யாரை வச்சு பேசுறது? நபிகளார் ஒரு வளர்ப்பு மகன் இருந்தாங்க, அவங்கள வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க, ஜெயித். அவங்களுடைய மகன் தான் உசாமா இப்னு ஸைத். இவங்களை விட்டு என்ன செய்றாங்க? அல்லாஹ்வின் தூதர்கிட்ட சிபாரிசு பண்ண சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து பேசுறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, மக்சுமியான்ற குலத்தை சேர்ந்த உயர்ந்த குலம், நம்ம குலம் தான், கொஞ்சம் அவங்க அந்த தப்பை செஞ்சுட்டாங்க, திருடிட்டாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க என்று நீளத்தில் விளையாட ஆரம்பித்தார். நீதி செலுத்துவதிலே கொஞ்சம் அப்படியே என்ன செய்யுங்க, கொஞ்சம் பாரபட்சம் காட்டுங்கள் என்று சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சினம் கொண்டார்கள். அதஷ்ஃபஉ ஃபீ ஹத்தின் மின் ஹுதூதில்லாஹ், அல்லாஹ்வுடைய சட்டத்திலே நீ கை வைக்கின்றாயா? அல்லாஹ் ஒரு எல்லையை வகுத்திருக்கிறார், அந்த எல்லையிலேக்கு நீங்கள் கை வைக்கிறீர்களா? சும்ம காம ஃபஹ்தப சும்ம கால, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எந்திரிச்சு பயான் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு தவறு நிகழ்ந்தால் உடனே அங்கே உபதேசம் பண்ணிடுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இன்னமா அஹ்லக்கல்லதீன கப்லக்கும் அன்னஹு கானு இதா சரிக ஃபீஹிம் ஷரீக். இதுக்கு முன்னால் ஒரு சமுதாயம் அழிந்தது. எதனால அழிந்தது தெரியுமா? அவர்களிலே உயர் சாதியினர்கள் ஒரு தவறு செய்து விட்டார்கள் என்று சொன்னால் தரக்கு அதை விட்டு விடுவார்கள். வைதா சரக ஃபீஹிம் அல்லஈஃப், பலகீனமானவர்கள் தவறு செய்தால், எளியவர்கள் ஏழ்மையில உள்ளவர்கள் தவறு செய்தார்களே ஆனால் அவர்களை என்ன செய்வார்கள்? அப்ப அவர்களுக்கு தண்டனையை நிறைவேற்றுவார்கள். இப்படி வறியவர்களுக்கு ஒரு நீதி, எளியவர்களுக்கு ஒரு நீதி என்று செலுத்திய காரணத்தினாலே அந்த மக்கள் அழிந்து போனார்கள். அது மாதிரி அழியணும்னு நினைக்கிறீங்களா? வைமுல்லா, அல்லாஹ் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், லவ் அன்ன ஃபாத்திமத்து இப்னத முஹம்மத், இந்த முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் சரக்கத்துல கதாஉத்து யதஹா, அவருடைய கையை நான் துண்டிப்பேன் என்று நீதியை நிலைநாட்டிய உத்தமர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி ஒவ்வொருவர்களும் தன்னுடைய குடும்பத்திலே நம்ம ஒரு பொறுப்பா இருக்கிறோம். ஒரு குடும்பத்துக்கு தலைவின்னு எடுத்துக்கங்க, ஒரு குடும்பத்துக்கு தலைவர் எடுத்துக்கங்க, நீதமாக நடந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? எல்லாத்துக்கும் நீதம் இருக்கணும். எந்த அளவுனா அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல ஒரு நபித்தோழர் வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய சொத்தை என்னுடைய பிள்ளைக்கு என்ன செய்யறேன், கொடுக்குறேன், நீங்க வந்து சாட்சிக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டோன்னே அல்லாஹ்வுடைய தூதர் வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சும்மா இல்லாம கேள்வி கேட்கிறாங்க, ஒரு பிள்ளைக்கு உன் சொத்தை கொடுக்கணுங்கிறீங்க, இந்த பிள்ளை ஒரு பிள்ளை தானா? அல்ல வலக்கும் வாலிபர் சிவா, வேற பிள்ளைகள் யாரும் இருக்காங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா யாரும் சொல்லலாம் அப்படின்னு சொன்ன உடனே, இந்த அநியாய சாட்சிக்கு, இந்த அநீதிக்கு நான் துணை போக மாட்டேன் என்று அந்த நபித்தோழருக்கு பதிலளிக்கிறார்கள். பாத்தீங்களா? அப்ப தன்னுடைய சொத்திலிருந்து தன்னுடைய பிள்ளைகளை, ரெண்டு பிள்ளைகளை ஒரு பிள்ளையை பிடிக்காவிட்டாலும் பிடித்தாலும் அங்கேயும் நீதி செலுத்த வேண்டும். அல்லாஹ் அதைத்தானே சொல்லுகிறான், கூனு கவ்வாமின பில் கிஸ்தி லில்லாஹி ஷுஹதா, அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து நீங்கள் நீதியாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தவர்களாக இருந்தாலும் பிடிக்காதவர்களாக இருந்தாலும், உலவு அன்ஃபுசக்கும், உங்களுக்கு அது பாதகமாக இருந்தாலும், வாலிதுக்கு உங்களுடைய பெற்றோருக்கு பாதகமாக இருந்தாலும், உங்களுடைய உறவினர்களுக்கு பாதகமாக இருந்தாலும் நீதியை செலுத்துங்கள் என்றுதான் அல்லாஹ் சொல்றான். நபிகளார் சொல்றாங்க, ஒரு தீர்ப்பு நீங்க வழங்க போனீங்கன்னா கோபத்தோடு டென்ஷனோட இருந்து தீர்ப்பு வழங்காதீர்கள் அப்படிங்கிறாங்க. ஏன் தெரியுமா? கோபத்தோடு தீர்ப்பு வழங்குகிற போது அங்கே அநீதி இழைத்து விடுவோம். எவ்வளவு கவனமா இருக்கிறது பாருங்களேன், எவ்வளவு கவனமா இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்றாங்க பாருங்களேன். நீதி செலுத்துறதுல ஏன் நீதியோடு நீதிமான்களாக வாழ்ந்தோம் என்று சொன்னால்தான் அழியக்கூடிய இந்த உலகத்தை அழிந்து மரணித்த பிறகு மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அர்ஷில் நமக்கு நிழல் கிடைக்கும். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இன்றைய நாள் 17வது நாள், பத்ரு போர் நடந்த நாள். அதை பற்றி தான் நாம் அவசியம் சொல்லியிருக்க வேண்டும். இருந்தாலும் கூட அதை கோர்வையாகவும், பத்ரு போர் என்பது வெறுமனே ஒரு உபதேசம் செய்யற மாதிரி இல்லை, அது ஒரு சம்பவம். பத்ரு போருக்காக என்ன வியூகம் எடுத்தார்கள், எதிரிகள் என்ன வியூகம் எடுத்தார்கள், அப்படியே சம்பவங்களை அடுக்கடுக்காக மக்காவுல இருக்கும்போது என்ன நடந்தது, மக்காவுக்கும் மதீனாவுக்கும் மதீனாவுக்கு தாண்டி சிரியா போன்ற இந்த மூன்று நாடுகளுக்கு மத்தியில தான் இந்த போர் நடக்கிறது. பத்ருங்கிறது என்ன, அது இடம் என்ன என்று கோர்வையாக சொல்லணும். அதனால இன்ஷா அல்லாஹ் பத்ரு சம்பவம் வரலாறு என்பது நாளைய தினம் உங்களுக்கு மத்தியில பேசப்படும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.